அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்த்ததை விடவும் பண வரவு கூடுதலாக இருக்குது என்பதால் நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீங்க. இதனால் அதே நேரத்தில் உங்களுடைய செலவுகளால் சற்று தடுமாற்றமும் ஏற்படலாம். உறவினர் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்வீங்க. சிலருக்கு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். பழைய கடன்களை தந்து முடிப்பீங்க. திருமண முயற்சிகள் சாதகமானதாக முடியும். அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு நிலை காணப்படலாம். உங்களுடைய வேலையின் காரணமாக சிலருக்கு வெளிநாடு அல்லது வெளி மாநில செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்ப்பதை விடவும் அதிகமாக இருக்குது. லாபமும் கூடுதலாக கிடைக்கும். சக வியாபாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் தங்களுடைய நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. பரிகாரமாக தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. பொதுவாக சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு சுக்ரன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் வலம் வருகிறது. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் ராசிநாதன் சப்தஸ்தான சஞ்சாரத்தில் பயணம் செய்வதால் உங்களுக்கு லாபம் முன்னேற்றம் உண்டாகலாம். பொருளாதாரத்தில் நன்மை ஏற்படலாம். புதிய நட்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் எதிர்த்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராக இருக்குது. கடன் பிரச்சனைகள் கூடுதலாக இருக்குது. எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். செலவுகளும் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகம் உழைக்க வேண்டி இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய செய்கையால் மன உளைச்சல் ஏற்பட்டு நன்மை ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. பெண்களுக்கு வீண் அலைச்சல்களையும் காரிய வெற்றிகளை தாமதமும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு பொறுப்புகளை ஏற்பதில் தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் மற்றவர்களுக்காக மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பது தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதையுமே ஆராய்ந்து அதன் பிறகு அதில் ஈடுபடும் மனநிலை உண்டாகும். ஆன்மீக பயணங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்குது.
காரிய அனுகூலங்கள் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனோதைரியம் அதிகரித்து வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் சில்லறை சண்டைகளும் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. உங்களுடைய உத்தியோகத்தில் அலுவலக பணிகளால் டென்ஷன் உண்டாகலாம். எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக இருக்க வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருட்களுக்கு சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலில் காரிய வெற்றிகள் உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்குது. அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளும் அதனால் ஒரு மாற்றமும் உண்டாகலாம். அலுவலகத்தில் மிகப்பெரிய அற்புதமான நிலைகள் உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே சிறப்பான பலன்கள் தரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு பலன்கள் தரக்கூடியதாக தான் இருக்குது. முதலாவதாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவித முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தை ஏற்பட்டு உங்களுடைய கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. உயர் அதிகாரிகளால் ஏற்படும் மாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய ஊதியத்தை இருக்காது. கை சிலைக்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. இது நாடகங்களில் உங்களுடைய திறமைகளை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவீங்க. அனைவரிடத்தின் பாராட்டையும் பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனுகூலமான மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகளில் எப்படிப்பட்டாலும் வெற்றி அடைவீங்க. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையக்கூடியதாக இருக்குது. புதிய பதவிகளும் தேடி வரும். சொந்த காரியங்களில் சாதகமான ஒரு காலமாக மாற்றி அனைவரிடங்களுமே எப்பொழுதுமே அதாவது நீங்கள் கவனமாக பழக வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. மனைவியின் பரிவிடை மேலுக்கு மேலும் மோசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருந்து செயல்படுவது ரொம்பவும் நல்லதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லுது. சூரிய பகவானின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் சூரிய பகவானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய தொழிலுக்கு போட்டியாக விரோதிகள் தோன்றுவாங்க. குடும்பத்தில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ஏழாம் இடத்துல இருப்பதால் பணத்தட்டுப்பாடு காரணமாக நீங்கள் தடுமாற்றம் அடைவீங்க. குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் மருத்துவ செலவுகள் வேண்டி வரும். சந்திரனின் சஞ்சாரங்கள் உங்களுடைய தொழிலுக்கு ஏற்ற இறக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். 11ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் அக்கறையோடு தங்க நகைகளை வாங்குவீங்க. மனைவி மக்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் கடன் தொல்லைகள் நீங்கக்கூடியதாகவும் பண வரவு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடியவர் அற்புதமான ஒரு வேலையை செய்யக்கூடியவராக இருப்பாங்க. நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய நிகழ்ச்சிகள் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய நண்பர்களாக மாறி உதவி செய்வாங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளின் ஏற்பாடு செய்யக்கூடியதாகும். சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருப்பதால் உங்களுடைய தொழிலுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அற்புதமான சில பலன்கள் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய தொழில் திருமணம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். வீண் செலவுகளும் பண செலவுகளும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.